அமைதியா நாங்க போயிட்டு இருக்க கூட்டத்தை திசை திருப்ப நினைக்காதீங்க, திசை திருப்ப நினைக்காதீங்க சார்.
பா இருப்பா, என்னப்பா அப்பு என்ற ஹரிகரன் என்ற இருபத்தி நாலு இளைஞர் இங்க வந்து கஞ்சா வியாபாரம் பண்ணல, சாராய வியாபாரம் பண்ணல. ஒரு நேர்மையாக ஒரு நேர்மையாக ஒரு தொழில் பண்ணி ஒரு தொழில் போட்டி காரணமாக இந்த படுகொலை நடந்திருக்கு. திருவாரூர் மாவட்ட காவல்துறைக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், இந்த மாவட்டத்தில் அவங்க இருவ இருவரும் அமைத்திருந்தாலும் இந்த கொலை வந்து வல்லத்தில் நடந்திருக்கும். இதை என்ன செஞ்சிருக்கும்னா, இரண்டு காவல்துறையும் இணைந்து சரியான முறையில் இந்த கொலையை விசாரித்திருந்தால் இதுக்கு தக்க குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டிருப்பார்கள். வல்லத்தில் உள்ள போலீஸ் வந்து இங்கே கையை காமிக்கிறதும், அங்கே உள்ள போலீஸ் வந்து இங்கே காமிக்கிறதும், அவன் சார் அவன் பாவம் சார், இருபத்தி நாலு வயசு, மூணு மாசத்துல கல்யாணம், அவன் என்ன கனவோட இருந்திருப்பான் சொல்லுங்க, என்ன கனவோட இருந்திருப்பான்? ஓ, அவங்க பெத்தவங்க எப்படி அவனை வளர்த்துருப்பாங்க, எப்படி செஞ்சிருப்பாங்க? அவன் பெரிய ரவுடியா இருந்தா பரவாயில்ல, பெரிய சாரையாவரியா இருந்தா பரவாயில்ல. இவன் இந்த கேஸை வந்து திருப்பி இந்த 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 கேஸை திருப்பி வந்து இரண்டு காவல்துறையும் இணைந்து தீவிர விசாரிச்சு இதுக்கு மூல காரணமான ஆளுகளை வந்து கைது செய்யணும்னு கேட்டுக்கொள் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.